அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோருக்கு, மற்றபடி ஆனிவர்சரி கொண்டாடுவோருக்கு எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு அருள் அருளும் ஆசியும் வழங்கி உங்களோட வாழ்க்கையை மேம்பட உதவியாக இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா வர ரெண்டு மூணு நாளில், அதாவது இருபத்தி நாலாம் தேதி பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசை வருது. அது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். அது அதாவது சில பிரச்சனைகள் ஜாதகத்தில் சில பிரச்சனைகள் உள்ளவங்க, முன்னோர்களால் பிரச்சனைகள் உள்ளவங்களுக்கு எந்தெந்த ராசிக்கெல்லாம் என்னென்ன பண்ணணும்னு நான் வந்து பல பதிவு போடலாம், இல்லை கமெண்ட் பண்ணலாம்னு இருக்கேன். உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்குண்டான விஷயங்களை என்ன செய்யணும் அப்படிங்கிறத நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிறது நல்லதாக இருக்கும். உங்களோட உங்களுக்காக செய்யப்படுற இந்த விஷயங்களை நீங்கள் பயன்படுத்திக்கிறது நல்லது. இப்போ பஞ்சாங்கம் எடுத்துக்கிட்டோன்னா தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் ஆறாம் தேதி. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா திரையோதசி திதி மாலை ஆ காலை ஆறு நாலு நாற்பத்தொன்று வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு நாள் முழுக்க சதுர்தசி திதி தான் இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மாலை ஏழு இருபத்தைந்து வரைக்கும் மிருகசீர்ஷம் நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு திருவாதிரை நட்சத்திரம் இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா எட்டு எட்டரை மணிக்கு மேலே மிதுன ராசியில் சந்திரன் இருக்கார். விருச்சிக ராசிக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. யோகம் பார்த்தீங்கன்னா சித்த யோகமும் மரண யோகமும் இருக்குது. நாளில் வந்து சுபகாரியங்கள் செய்யறதுக்கு ஏற்ற நாளாக கிடையாது. சூரிய உதயம் காலையில் ஐந்து ஐம்பத்தி ரெண்டுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு முப்பத்தெட்டுக்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை இருக்குது. மாலை நாலு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து வரை இருக்குது. மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை இருக்குது. ராகு காலம் பகல் மூணு இருபத்தேழுலேருந்து ஐந்து ரெண்டு வரைக்கும் இருக்குது செவ்வாய்க்கிழமை. யமகண்டம் பார்த்தீங்கன்னா காலை ஒன்பது மூணுலேருந்து பத்து முப்பத்தொம்போது வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா பகல் பன்னெண்டு பதினைந்துலேருந்து ஒன்று ஐம்பத்தொன்று வரைக்கும் இருக்குது. மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் சீமந்தம், புதுமனை புகை, அதே மாதிரி சில நல்ல காரியங்கள் செய்யறதுக்கு உகந்த நாளாக தான் இருக்குது. திதி வந்து அந்த அளவுக்கு சாதகமாக இல்லை. சதுர் சதுர்தசி திதியிலையும் பார்த்தீங்கன்னா சுபகாரியங்களை செய்யறதுக்கு ஏற்ற நாளாக இல்லை. பார்த்து நாளை கொண்டு போகிறது நல்லது. ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு கவலை, ரிஷப ராசிக்கு எதிர்ப்பு, மிதுன ராசிக்கு அனுகூலம், கடக ராசிக்கு புகழ், சிம்ம ராசிக்கு பாசம், கன்னி ராசிக்கு ஆதாயம், துலாம் ராசிக்கு பாராட்டு, விருச்சிக ராசிக்கு விவேகம், தனுசு ராசிக்கு தானம், மகர ராசிக்கு ஆக்கம், கும்ப ராசிக்கு மேன்மை, மீன ராசிக்கு ஜெயம். நாள் உங்களுக்கு பல ராசிகளுக்கு சாதகமாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை.
இப்போ மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சுக்கிரன், மூன்றாம் இடத்துல சந்திரனும் குருவும் இருக்காங்க. நான்காம் இடத்துல சூரியனும் புதனும், ஐந்தாம் இடத்துல செவ்வாய் கேது, பதினோராம் இடத்துல ராகு, பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்காங்க. நல்ல ஒரு ஆக்கப்பூர்வமான நாள். நாள் முழுக்க சுறுசுறுப்பாகவே இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட விருப்பக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நாள் உங்களுக்கு உதவியாக இருக்கும். நல்ல முடிவுகளை உங்களால் எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. காரணம் மனசும் புத்தியும் சந்தோஷமாக தெளிவாக இருக்கிற மாதிரி இருக்குது. உறவினர்கள் வருகை குடும்பத்தில் சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். உங்களோட தன்னம்பிக்கை அதிகமாக இருக்குது. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு நல்ல ஒரு சாதித்த உணர்வு உங்ககிட்ட இருக்கிற மாதிரி இருக்கும். நல்ல ஒரு பலனுள்ள நாளாக தான் இருக்குது. உறவுகளுக்குள்ள நல்ல ஒரு அன்பும் பாசமும் நல்லா இருக்கும். குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். எதிர்காலத்துக்கு இந்த நாள் ரொம்பவே வளர்ச்சியாக இருக்கிற மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பாதிப்பே இல்லாத நாள். மகிழ்ச்சியாக இந்த நாளை உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செதுக்கிறது உங்கள் கையில் இருக்குது. கூட பிறந்தவங்களோட ஆதரவும் பெற் பெற்றோரோட ஆதரவும் நல்ல ஒரு ம மனசுக்கு நிறைவை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட கடின உழைப்புக்கும் நல்ல ஒரு அர்ப்பணிப்பான வேலைக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி ப பெற்று தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட திறமைகளை வெளிக்காட்டி உங்களோட செயல்திறனும் நல்ல ஒரு பளிச்சிடுற மாதிரி நாளாக இருக்கும். நாள் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமாக இருக்குது. நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. மேலதிகாரிகள் கிட்ட இருந்து பாராட்டும் அங்கீகாரமும் கிடைக்கும். கூட சில வேலை செய்கிறவங்களோட ஆதரவும் மனசுக்கு நிறைவாக இருக்கிற மாதிரி இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட நேர்மையான அணுகுமுறை, நல்ல ஒரு மன மகிழ்ச்சியான தருணங்கள் நிறையவே இருக்குது. ரெண்டு பேரும் உறவுக்குள்ள நல்ல ஒரு பிணைப்பு எடுத்து ஏற்படுத்துகிற வகையில் மனசு விட்டு பேசக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். ரெண்டு பேருக்குள்ளேயும் இடைவெளி குறையவும் புரிதல் அதிகமாகும். நாள் முழுக்க சந்தோஷமாக இருக்கவும் வாய்ப்புகள் அதிகம். இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்குது. குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணால் பசங்களோட எதிர்காலத்துக்கு உண்டான முடிவுகளை பேசவும் சுபகாரிய பத் பற்றி பேசவும் முடிவெடுக்கவும் உகந்த நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை நல்லாவே இருக்குது. ஊக்கத்தொகை வகையில் உங்களுக்கு பணம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சேமிக்க ஆற்றல் ஒரு அதிக அளவு வாய்ப்புகள் இருக்குது. செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்குது. அதுவும் பயனுள்ள செலவுகள்ன்ற செலவுகள், அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. மனசளவில் நிறைவான நாளாக இருக்குது. சந்தோஷங்கள் நிறைஞ்ச நாளாக இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள் மனசு திடமாகவும் உற்சாகமாக இருக்குது. ஆரோக்கியத்தை சிறப்பாக பார்த்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் இல்லை. மேஷ ராசிக்கு நாள் முழுக்கவே உற்சாகமாகவும் சந்தோஷமும் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. முடிஞ்சால் செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு வழிபாடு செய்கிறது நல்லது.
குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. உங்களுக்கு பொறுப்புகள் நிறைஞ்ச நாளாக இருக்குது. குடும்ப தேவைகள் அதிகமாக இருக்கிற நாளாக இருக்குது. உறவுகளுக்குள்ள சின்ன சின்ன பிணைப்பு பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். நான் உங்கள் ராசிக்கு ரெண்டு ராசியில் சுக்கிரன் இருக்காரு. ரெண்டாம் இடத்துல சந்திரனும் குருவும் இருக்காங்க. மூன்றாம் இடத்துல சூரியனும் புதனும், நாலாம் இடத்துல செவ்வாயும் கேதும், பத்தாம் இடத்துல ராகுவும், பன பதினோராம் இடத்துல சனி பகவானும் நல்ல ஒரு பலன் தர விதமாக இருந்தாலும் சில மன வருத்தங்கள், கவலைகள் இருக்கத்தான் செய்து. உங்களுக்கு உங்களுக்குள்ள வளர்ச்சி குறைஞ்ச மாதிரி ஒரு நாளில் தோன்ற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைகளையும் செயல்களையும் சுறுசுறுப்பாக செய்ய முடியாத நிலை இருக்குது. நிறைய அளவுக்கு ஏதோ ஒரு மந்தமும் சோம்பலும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களை நீங்களே உற்சாகமாக மோட்டிவேட் பண்ணி நாளை கொண்டு போங்க. உறவினர்கள் வருகையால் தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். பேசும்போது வார்த்தைகளை ரொம்பவே கவனமாக பார்த்து பேசுறது நல்லது. முடிஞ்சால் உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு உங்களோட செயல்கள் காரியங்களில் கவனமாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. நாளை வந்து அனுகூலமாக கொண்டு போகணுன்னா திட்டமிட்ட செயல்பாடும் யோசித்து செய்கிறதும் நல்லதாக இருக்கும். எந்த ஒரு முக்கியமான முடிவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை கொடுக்கப்பட்ட வேலைகளே முடிக்க முடியாத சூழ்நிலைகள் இருக்குது. வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் பதட்டமும் க கவலையும் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வேலைகளை கரெக்டாக திட்டமிட்டு காலையிலேயே திட்டமிட்டு முறையாக செய்ய வேண்டியது அவசியம். கொஞ்சம் சொல்லணும்னா தவறுகள் இல்லாமல் பார்த்துக்குங்க. அதனால் பேர் கெட வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு பொறுப்பும் கொடுக்காதீங்க. அவங்க செய்கிற தவறுக்கு நீங்கள் பழி சுமக்கிற மாதிரி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட நல்லுறவு இல்லை, புரிதல் இல்லாத ஒரு காரணமாக தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. ம முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சொல்கிறத அவங்க புரிஞ்சிக்கிற மாதிரி பொறுமையாக உங்களோட கருத்துக்களை எடுத்து சொல்லுங்கள். அவங்க கருத்துக்கு மதிப்பு கொடுங்க. ஒருவருக்கு ஒருவர் உறவுக்கு மதிப்பு கொடுக்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நாள் உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் போக வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அவங்க கூட அனுசரித்து போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் சூழ்நிலைகளை லேசாக எடுத்துகிட்டு போகிறதும் நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு அதிர்ஷ்டம் கிடையாது. வரவை அதிகமாக எதிர்பார்க்காதீங்க. செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா தேவையில்லாத செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. பணம் சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்குது. ஒரு சிலர்கள் கிடைக்கிற வாய்ப்பையும் தவற விடுற மாதிரி இருக்கும். எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். பண விஷயத்தில் ரொம்பவே கவனமாக இருந்தீங்கன்னா நல்லது. பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்குங்க. பணத்தை வந்து தொலைக்காமையோ வீண் செலவு பண்ணாமையோ சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பருவநிலை மற்றும் ஒவ்வாமை காரணமாக தொண்டை சம்பந்தமான பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குளிர்ச்சியான உணவுகளை தவிர்த்துருங்க. நேரத்துக்கு சாப்பிடுங்க. ஆரோக்கியமான உணவு சாப்பிடுங்க. மனசை உற்சாகமாக வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போனீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நாள் போக வாய்ப்பு இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. உங்களுக்கு தெளிவும் இருக்குது, குழப்பமும் இருக்குது. நாளை வந்து ம மனசளவில் குழப்பிக்காமல் எந்த ஒரு விஷயத்தையும் நிதானமாக யோசித்து செய்ய வேண்டியது அவசியம். உங்களோட ராசியிலே சந்திரனும் குருவும், ரெண்டாம் இடத்துல சூரியனும் புதனும், மூன்றாம் இடத்துல செவ்வாயும் கேதுவும், நான் ப ஒன்பதாம் இடத்துல ராகுவும், பத்தாம் இடத்துல சனி பகவானும், பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரனும். எதிர்பாராத விரயங்கள் உண்டு. அவசர காரியங்கள் பிரச்சனைகளை கொண்டு போய் விடுற மாதிரி இருக்குது. உறவினர்கள் வருகையால் தேவையில்லாத பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்கும். கூட பிறந்தவங்களோட அனுசரித்து போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் நல்லது. உங்களுக்கு மனசில் ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்கிறதுனால மனசில் அமைதி இல்லாத ஒரு மனநிலை ஏற்ப கா இருக்குது. அதே மாதிரி உங்களோட முடிவெடுக்கிற திறமை பாதிக்கிற மாதிரி இருக்குது. தெளிவான சிந்தனைகள் இல்லை, குழப்பமான மனநிலைகள், வாழ்க்கையில் பெருசாக எதுவும் செய்யாமல் நாள் போகிற போக்கில் போட்டுன்னு நாளை கொண்டு போனீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நாளை கொஞ்சம் திட்டமிட்டு கவனமாக கொண்டு போனீங்கன்னா பாதிப்புகள் அதிகமாக இருக்காது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை செய்யும் போது கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். தேவை இல்லைன்னா தேவையில்லாத தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது உங்களோட வேலைக்கே சிக்கலாக்குற மாதிரி இருக்குது. கவனமாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்யுங்க. கூட பிறந்தவங்களோட வேலை செய்கிறவங்களோட அனுசரித்து போனீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையை தவிர்க்கிறதுக்கு உதவியாக இருக்கும். மேலதிகாரிகள் கிட்ட எந்த ஒரு வாக்குவாதமும் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நாள் உங்களுக்கு பொறுமையாக போகும். உங்களோட வேலைகளை முடிஞ்ச அளவுக்கு கவனமாக திட்டமிட்டு செய்யுங்க. பிரச்சனைகள் இல்லாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட தவறான புரிதல் ஏற்படுற மாதிரி இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. பழைய குடும்ப பிரச்சனைகள்லாம் இன்றைக்கி கிளறாமல் இருக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு வாக்குவாதங்கள் ஏற்படுற மாதிரி இருந்துன்னா அந்த இடத்துல இருந்து நீங்கள் ஒதுங்கி போகிறது நல்லது. துணையை முடிஞ்சால் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செஞ்சு அவங்கள சந்தோஷமாக வச்சுக்க முயற்சி பண்ணுங்கள். இல்லைன்னா ஒதுங்கி போயிருங்க. அவங்களோட உறவுக்கு மதிப்பு கொடுங்க. அவங்களோட உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. எரிச்சலும் கோபமும் படாமல் இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண வரவு இருக்குது, ஆனால் பண இழப்புக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி திட்டமிட்டு செலவு செய்யலைன்னா தேவையில்லாத சிக்கலில் மாட்டுற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு பண விஷயத்தில் சுறுசுறுப்பாக இருக்க வேண்டியது அவசியம். வரவிற்கு சேமிக்க வேண்டியதும் அவசரப்பட்டு முடிவெடுத்து சேமிக்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளி போடாதீங்க. செலவுகளை கட்டுப்படுத்த முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தோல் இல்லைன்னா முதுகு வலி, கணுக்கால் வலி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. நிறைய அலைச்சல் இருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் கெடுதல் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா பெரிய அளவுகளில் பாதிப்பு இல்லாமல் நாளை கொண்டு போக முடியும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடக ராசி. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு பயமும் பாதுகாப்பு இல்லாத உணர்வும் தேவையில்லாத நெகட்டிவ் எண்ணங்களும் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. குறிப்பாக அதை தவிர்க்க வேண்டியது அவசியம். உங்களோட ராசிக்கு சூரியனும் புதனும் இருக்காங்க, ராசிலேயே இருக்காங்க. ச ரெண்டாம் இடத்துல செவ்வாயும் கேதும். ரொம்பவே வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். எட்டாம் இடத்துல ராகு, ஒன்பதாம் இடத்துல சனி பகவான், பதினோராம் இடத்துல சுக்கிரன் வராரு. ஆனால் பன்னெண்டாம் இடத்துல சந்திரனும் குருவும் பணம் வந்த பணம் எங்கே போகுதுன்னு தெரியாத அளவுக்கு நாள் இருக்குது. நாளை வந்து கொஞ்சம் கவனமாக கொண்டு போங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்படாதீங்க. உங்களோட பய உணர்வும் உங்களோட நெகட்டிவ் எண்ணங்களும் உங்களோட நாளை பாதிக்கிறதுக்கு ரொம்பவே முடியும். முடிஞ்ச அளவுக்கு உணர்ச்சி வசப்படாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. அதே மாதிரி உங்கள் மனசுக்குள்ளே எதையோ இழந்தது போல் ஒரு உணர்வு இருக்குது, அதெல்லாம் தவிர்த்துருங்க. நாளை உற்சாகமாகவும் உங்களை நீங்களே மகிழ்ச்சியாகவும் வச்சுக்கிட்டு கொண்டு போகிறது நல்லது. சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம் இல்லைன்னு வருத்தம் இருக்குது. எந்த ஒரு நினச்ச விஷயம் நினச்ச மாதிரி நடக்கலைன்னு குழப்பமும் இருக்குது. செய்கிற செயல்களில் தவறுகள் இருக்கும். அதே மாதிரி பலன்கள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. கூட பிறந்தவங்களோட ஆதரவும் பெற்றோரோட ஆதரவும் இல்லாமல் ஏதோ ஒரு தனி மரமாக இருக்கிற உணர்வு உங்களுக்கு இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே செல்ஃப் மோட்டிவேஷன் தான் இன்றைக்கி உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்களோட தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. அவங்க தேவையில்லாத எந்த ஒரு காரணமும் இல்லாமல் உங்கள் மேலே பழி போட வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வளர்ச்சியில் தடை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் பார்த்து சவால்களை சந்தித்து தைரியத்தோடையும் உறுதியோடையும் உங்களை நீங்களே மனசளவில் திடப்படுத்திக்கிட்டு உங்களோட வேலைகளை திட்டமிட்டு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லது. அடுத்தவங்களை நம்பிலாம் எந்த ஒரு காரியமும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட தேவையில்லாத தவறான புரிதல் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதை மாற்றிக்கிறது நல்லது. அவங்க சொல்ல வர்றதை நிதானமாக பொறுமையாக கருத்துக்களை பொறுமையாக கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அவங்களோட கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுத்தீங்கன்னா நல்லதாக இருக்கும். பிடிச்ச அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செஞ்சிங்கன்னா நாள் உங்களுக்கு அமைதியாக போக வாய்ப்பு இருக்குது. உங்களோட பதட்டமும் குழப்பமும் தொணக்கிட்ட எரிச்சலாக காமிச்சு தேவையில்லாத வீண் பிரச்சனைகளை கிளப்பாமல் இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்த அளவுக்கு பண வரவு கம்மியாக தான் இருக்குது, அதிர்ஷ்டமும் இல்லை. ஆனாலும் முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. பண இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக பணத்தை கையாளுங்க. பதட்டத்தில் என்ன பண்ணுறோன்னு தெரிஞ்சு தெரியாமல் பணத்தை தொலைக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள் ராசியில் சூரியன் இருக்கிறனால வெப்பம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். தோல் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சில அசௌகரியங்களை சந்திக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக நிதானமாக நாளை கொண்டு போகிறது ரொம்பவே அவசியமாக இருக்குது. பொறுமை நிதானம் அவசியமாக இன்னைக்கு நாளில் தேவைப்படும்.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு மகிழ்ச்சி, வேகம், விவேகம் எல்லாமே இருக்குது. எதை பற்றி இந்த நாளில் கவலைப்பட வேண்டாம். செய்கிற காரியங்கள் எல்லாமே சாதகமான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். பண விஷயத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. குடும்பத்திலையும் நல்ல சந்தோஷம் இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்கள் ராசியில் செவ்வாயும் கேதுவும் இருக்காங்க. ஏழாம் இடத்துல ராகு, எட்டாம் இடத்துல சனி பகவான், பத்தாம் இடத்துல சுக்கிரன், பதினோராம் இடத்துல சந்திரனும் குருவும், பன்னெண்டாம் இடத்துல சூரியனும் புதனும். நாள் நிறைவான நாளாக தான் இருக்குது. நல்ல மனநிலை இருக்குது. அதனால் பல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். நான் நல்லது உங்ககிட்ட வந்து நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி இருக்குது. அதை மூலியமாக செய்கிற செயல்களில் நல்ல ஒரு பின் விளைவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம், வேலை செய்கிற இடத்துல நல்ல ஒரு அங்கீகாரமும் லாபமும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. மனசுக்கு நிறைவான நாளாக இருக்குது. ஒரு விருப்பங்களை நிறைவேற்றிக்க இந்த நாள் உங்களுக்கு உதவியாக இருக்கும். முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதுக்கும் சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றமும் இந்த நாளில் தெரியறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சாதகமான நாள், வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. எதிர்பாராத விதத்தில் பண வரவும் இருக்கும். அதே மாதிரி சில புதிய வாய்ப்புகளும் தேடி வரா மாதிரி இருக்குது. நாளை சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் நல்ல ஒரு ப்ரொஃபஷ்னலான அணுகுமுறை நல்லா இருக்குது. அது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். உங்களோட திறமைகளை வெளிக்காட்டக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட வேலைக்கும் நல்ல ஒரு திறமைக்கும் அங்கீகாரம் கிடைக்கும். எதிர்கால வளர்ச்சிக்கு இந்த நாள் உதவியாகவே இருக்கும். ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்பு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நடுவில் எந்த ஒரு மனசில் இருக்கிற எண்ணங்களால் எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விடாதீங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். கிடைச்சா லக்குன்ற மாதிரி இன்னைக்கு வந்து கிடைக்கிறது ரொம்பவே அபூர்வம். இந்த வாய்ப்பை பயன்ப பயன்படுத்த தவறிட்டீங்கன்னா அதுக்காக பல நாட்கள் காத்திருக்க வேண்டியதாக இருக்கும். வேலையில் நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நேர்மையாக நடந்துக்குவீங்க. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல உறவு இருக்கும். நல்ல புரிதல், நல்ல அந்யோன்யம், மகிழ்ச்சியான தருணங்கள் நிறைய இருக்குது. குடும்பத்தோட சில விசேஷங்களில் விருந்துகளில் கலந்துக்க வாய்ப்பு இருக்குது. அது மூலிமா ரெண்டு பேருக்குள்ளேயும் தொணக்கூடிய நல்ல ஒரு புரிதலும் நல்ல ஒரு மனசை நிறைவும் தெரிகிற மாதிரி இருக்குது. மகிழ்ச்சியாகவே நல்லா நாளை கொண்டு போக வாய்ப்புகள் இருக்குது. இனிமையான தருணங்களை அனுபவிக்க ஏற்ற நாளாக இருக்குது. நாளை பயன்படுத்திக்கிங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஊக்கத்தொகை வகையில் கூடுதல் பணம் கிடை உற்சாகத்தை அளிக்கிற மாதிரி இருக்குது. சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். மகிழ்ச்சிகள் நிறைஞ்ச நாள், சேமிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பலன் தர நாள் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, குறைபாடு இல்லாத ஒரு நாளாக தான் சிம்ம ராசிக்கு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட உற்சாகமும் ச மனநிலையும் ஆரோக்கியத்தை சிறப்பாகவே வைத்திருக்கும். குறைபாடு இல்லாமல் மகிழ்ச்சியாகவே நாளை கொண்டு போக ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குது. நாளை தவற விடாதீங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. பொதுவாக இந்த நாள் பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்கணும். வேலையில் நல்லா இருக்குது. ஆனாலும் சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட ராசிக்கு ஆறாம் இடத்துல ராகு இருக்கிறது, ஏழாம் இடத்துல சனி பகவான், அதே மாதிரி ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன், பத்தாம் இடத்துல சந்திரனும் குருவும், பதினோராம் இடத்துல சூரியனும் புதனும், பன்னெண்டாம் இடத்துல செவ்வாயும் கேதும். நீங்கள் நினச்ச காரியம் நினச்ச படி நடக்கலைன்னு கொஞ்சம் வருத்தமும் மனசில் அமைதி இல்லாத ஒரு சூழ்நிலைகளும் இருக்கத்தான் செய்யுது. உங்ககிட்ட உறுதியும் தன்னம்பிக்கையும் நிறையவே வளர்த்துக்கிட்டிங்கன்னா நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இல்லைன்னா உங்களோட வளர்ச்சியை பாதிக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட இலக்குகளை அடைய கொஞ்சம் கவனமாக உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துலையும் கொஞ்சம் நிதானமும் பொறுமையும் தேவை. அவசரப்படாதீங்க. மனசில் ஒரு பய உணர்வு இருக்கிறதுனால வேலைகளில் எல்லா விஷயத்துலையும் உங்களுக்கு ஒரு தயக்கம் இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த தயக்கத்தெல்லாம் தூக்கி ஓரமாக வச்சுட்டு நாளை உற்சாகமாக கொண்டு போங்க. தைரியமும் உறுதியும் இருந்ததுன்னா நாள் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். வேலையில் பொறுத்தளவுக்கு சவால்கள் இருக்குது. ஆனாலும் உங்களோட உறுதியினால் உங்களோட வேலைகளை சவ சந்திக்கிற சவால்களை சமாளிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் திட்டமிட்டு கவனமாக செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. எந்த ஒரு பலனை எதிர்பார்க்காம இன்றைக்கி உங்களோட வேலைகளை செய்யுங்க. சாதகமான பலன்கள் லேட்டாக கிடைச்சாலும் நல்லாவே இருக்கும். நாளை கொஞ்சம் கவனமாக கொண்டு போகிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு வேலைகளில் காலையிலேயே திட்டமிட்டு ப்ரையாரிட்டைஸ் பண்ணி உங்களோட வேலைகளை செஞ்சு முடிச்சிங்கன்னா நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் தனக்கூட தவறான புரிதல் ஏற்படுற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அதெல்லாம் ஓரி ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு அவங்கள மகிழ்ச்சியாக வச்சுக்கிற மாதிரி நாளை கொண்டு போனீங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. நாளை வந்து முடிஞ்ச அளவுக்கு தனக்கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அது நிறைய வந்து ரொம்ப நாள் நீங்கள் ரொம்ப நேரமாக அவங்களுக்கு நேரம் ஒதுக்காத மாதிரி ஒரு சில உணர்வுகள் அவங்களுக்கு இருக்கிற மாதிரி இருக்குது. புரிதலை வந்து கொஞ்சம் ஏற்படுத்திக்கிட்டு ரெண்டு பேருக்குள்ளேயும் நட்பான அணுகுமுறை மேற்கொண்டு சந்தோஷமாக நாளை மகிழ்ச்சியாக கொண்டு போனீங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, நல்லாவே இருக்குது. சேமிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, செலவுகளும் இருக்குது, இல்லைன்னுலாம் சொல்ல. முடிஞ்ச அளவுக்கு பணத்தை கவனமாக கையாண்டுங்க. செலவுகளை திருப் தேவையில்லாத செலவுகளை தவிர்த்துட்டு தேவையான செலவுகளை செஞ்சுட்டு சேமிக்கிறதுக்கும் முயற்சி செய்ய வாய்ப்புகள் இருக்குது. சேமிங்க. நல்ல ஒரு பலன் தர விதமாக தான் நாள் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய பக்குவம் உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட ஆரோக்கியத்தில் பதட்டத்தை குறைச்சிட்டிங்கன்னா வேறு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. யோகா செய்யுங்க. ம மனசளவில் திருப்தியாக இருக்கிற மாதிரி கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஜாலியாக நாளை கொண்டு போனீங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வர வீடியோஸ் பாருங்கள். குறிப்பாக ஆடி அமாவாசைக்கு யா எந்தெந்த ராசி கமெண்ட் பண்ணுறீங்களோ அந்தந்த ராசி என்ன செய்யலான்னு ரிப்ளை வரும், இல்லைன்னா பதிவாக வரும். நான் இன்றைக்கி இந்த பதிவில் கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக இருபத்தி மூணாம் தேதி அதுக்குண்டான பலனில் என்ன சொல்ல முடியுன்றதை தனியாக ஒரு வீடியோவாக போடுவேன். அது உங்களோட பிறந்த விவரங்களை போட்டு அனுப்புனீங்கன்னா இன்னமும் நல்லாயிருக்கும். உங்களோட உதவிக்காக தான் நாங்கள் இங்கே இருக்கோம். உங்களை மேம்படுத்த நீங்கள் க கிடைக்கிற வாய்ப்புகளை பயன்படுத்திக்கங்க. வாழ்க்கையில் முன்னேற்றம் பெறதுக்காக உங்களோட ஜாதகத்தை அனலைஸ் பண்ணி உங்களை உங்களோட வாழ்க்கைகளை நீங்களே மேம்படுத்திக்கிறது நல்லது. பொது பலனில் வந்து முக்கியமாக எந்த ஒரு பெரிய பா சாதகமான விஷயங்கள் இருக்காது. சுய ஜாதகமே உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதை பார்த்து பலனடைகிறது நல்லது. நன்றி, வணக்கம்.